Rainbow TV viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி செலிப்ரேஷனோட 6th டே தான் நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ இன்னைக்கு டிஃப்ரெண்டா மகிஷாசுர மர்த்தினியை பத்தி பார்க்கலாம். மகிஷாசுர மர்த்தினி அப்படின்றவங்க பிரம்மா, சிவன், விஷ்ணு இவங்க 3 பேரோட அருளோட பிறந்தனால ரொம்ப நல்ல குணம் இருக்கிறவங்களாவும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஆளாவும் ரொம்ப கோவப்படுறவங்களாவும் பிறந்திருக்காங்க. ஸோ அவங்க வளர வளர அவங்கள பார்த்து நம்மளோட மகிஷாசுரன் ரொம்ப அட்ராக்ட் ஆகி அவங்கள விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. இது அவங்களுக்கு பிடிக்காதனால அவர்கிட்ட ஒரு சபதம் போடுறாங்க, என் கூட போர்ல ஜெயிச்சு நீங்க முடிஞ்சா என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாங்க. உடனே மகிஷாசுர மர்தினிக்கும் மகிஷாசுரனுக்கும் போர் நடக்குது. அந்த போர்ல அவங்க கோவம் வந்து மகிஷாசுரனோட தலையவே வெட்டி அந்த போர்ல அவங்க ஜெயிக்கிறாங்க. சோ இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெண்கள் எல்லாருமே அவங்கள மாதிரி ரொம்ப தைரியசாலியா இருக்கணும். ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்துல நம்ம தான் சக்சஸ் ஆகணும் அப்படின்ற கான்பிடென்ட்டோட அதை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கறத அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம். சோ இன்னைக்கு நவராத்திரி செலிப்ரேஷன் 6th டேல யார் யாரெல்லாம் என்னென்ன கொலு பொம்மை வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
GRT jewellers மற்றும் Rainbow TV இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட 6th டேல முதலாவது நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கோம், அவங்க என்னென்ன கொலு பொம்மை எல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, உங்களை அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்களா?
சுதர்ஷ்னா.
ஓகே,
சுவாமிநாதன்.
விபூஷிதா.
யமுனா.
ஹரிஹரன்.
கடைசியா பாட்டிமா.
மீனாட்சி.
ஓகே,
பெண்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்கணும். அதனால அவங்கள தான் முதல்ல கேட்டுருக்கணும்.
கண்டிப்பா சொல்லுங்க. அதுதான் குட்டி பாப்பாக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன்.
சரி,
ஓகே, நம்ம வீட்ல என்னென்ன கொலு பொம்மை எல்லாம் வச்சிருக்கீங்க? இந்த வருஷம் புதுசா ஆட் பண்ணிருப்பீங்க இல்லையா? போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் ஏதாவது ஒன்னாச்சும் புதுசா ஆட் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் என்னென்னன்னு சொல்றீங்களா? பாப்பா சொல்றீங்களா? அம்மா தான் சொல்லணுமா? சரி, ஓகே.
எல்லா பொம்மையும் இருக்குது. தசாவதாரம் செட்டு, அறுபடை வீடு, அஷ்டலக்ஷ்மி செட்டு, பெருமாள் கல்யாணம் இருக்குது. நம்ம இப்போ மகா பெரியவரோடது ராகவேந்திரா, ஆதிசங்கரர்லேருந்து இந்த வருஷம் புதுசாக வந்து விட்டல் மகாராஜாவோடது செட்டும் நரசிம்மரும் வாங்கி, லக்ஷ்மி நரசிம்மரும் வாங்கியிருக்கு.
ஓகே, எவ்ரி இயர் நம்ம கொலு செலிப்ரேட் பண்றோம். பட் this year வந்து ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக பண்ணுவோம். அது வந்துட்டு நம்ம ஃபுட்டு கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலாக ஒன்று பண்ணுவோம். அந்த வகையில் உங்கள் வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன சொல்லுவீங்க?
ஸ்பெஷல் நீங்கள் வந்து எங்களை எடுத்தது தான், பேட்டி கண்டது தான் ஸ்பெஷல்.
நாங்கள் எவ்ரி இயர் தான் வரோம். ஓகே, கெட்
நவராத்திரி இப்படி நவம்னா 9, 9க்கு வந்து தனி சிறப்பு உண்டு. நவரத்தினம், நவ கன்னியர்கள், நவபாஷாணம். நவபாஷாணம் அப்படிங்கிறது வந்து 9 கொடிய விஷம் கொண்ட மூலிகையால் தயார் பண்ணின ஒரு பாஷாணம். அதில் ரெடி பண்ணினது தான்
சிலை மாதிரியா? சிலை மாதிரியா நவபாஷாணம்?
நவபாஷாணத்தில் பண்ணின அந்த போகர் சித்தர் பண்ணினது தான் பழனிமலை முருகன் போகர் சித்தர் பண்ணது.
ஓ, அந்த சிலை வந்து மூலிகையினால பண்ணுவாங்களா?
ஆமாம், நவபாஷாணம்ங்கிற கொடிய விஷம் அது. 9 பச்சிலையை போட்டு 9 பச்சிலையும் ரொம்ப கொடிய விஷத்தால் பண்ணின இது சிலை அது. அது இல்லாமல் கணிதத்தில் கூட 9க்கு தனி சிறப்பு உண்டு. 9 வந்து எந்த நம்பரால் பெருக்கி அதோட ஆன்சரை கூட்டினாலும் 9 தான் வரும். 12 9 108, 8 1 அது மாதிரி அது 9க்கு தனி சிறப்பு உண்டு எப்பவுமே.
9.
அதே மாதிரி ஒரு இதில் வந்து அக்கௌண்ட்ஸில் டேலி ஆகலை அப்படின்னா அந்த டிஃபரன்ஸ் வந்து 9 வந்தது அப்படின்னா அது வந்து கரெக்டாக ஃபிகர் ஜம்பிங்காக தான் வரும். இப்போ 54க்கு பேர் 45ன்னு போட்டோம்னா 45க்கு 54 மைனஸ் 45 9.
ஓகே.
இந்த 9 வந்தது அப்படின்னாலே அது வந்து இதுதான் ஃபிகர் ஜம்பிங்னு தான் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி டேலி பண்ணிடலாம்.
ஓ, அந்த அளவுக்கு 9ல அவ்வளோ சிறப்பு இருக்கு.
9க்கு அவ்வளோ சிறப்பு. அதை விட எல்லாம்
கோள்கள் கூட 9 தான், நவகிரகங்கள் கூட 9 தான்.
நவகிரகங்கள், நவதுவாரங்கள், நம்ம மனித உடலில் இருக்கிறது நவதுவாரங்கள் எல்லாம் 9. அதை விட சிறப்பு வாய்ந்தது நவராத்திரி லேடிஸுக்கு.
ஓகே, அப்பா வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாரு. இதே மாதிரி எங்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன் நீங்க ஷேர் பண்றீங்களா? ஓகே, நீங்க சொல்லுங்க.
ஆக்சுவலாக அங்கே இந்த வருஷம் சர்ச் பண்ணது வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு ரெலவெண்ட்டாக சில பொம்மைகள்லாம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த தடவை போக முடியல. போயிருந்தால் கண்டிப்பாக அதை வாங்கியிருப்போம். அது மட்டும்தான் எங்களோட குறை, வேற எதுவும் கிடையாது.
ஓகே, குட்டி பாப்பாக்கெல்லாம் எந்த கொலு பொம்மை ரொம்ப பிடிக்கும்?
தசாவதாரம் ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அதுலயும் 9 பாருங்க.
தசம்னா 10.
ஓ ஆமா ஆமா, ஓகே ஓகே, அதுல 10. ஏன் அந்த கொலு பொம்மை ரொம்ப பிடிக்கும்?
எங்ககிட்ட அந்த பொம்மை ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப குட்டியா இருக்கனால அது பிடிக்குமா?
மேல இருக்கு பாருங்க அந்த.
ஓ, அந்த குட்டியா கியூட்டா இருக்க திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, உங்களுக்கு எந்த பொம்மை ரொம்ப பிடிக்கும்?
அஷ்டலக்ஷ்மி.
ஏன்?
ஏன்னா அது ரொம்ப பெருசா இருக்கு, அதனால.
அது ரொம்ப பாத்தீங்களா, அவங்களுக்கு குட்டியா இருக்கிறது பிடிக்குது, உங்களுக்கு பெருசா இருக்கிறது பிடிக்குது. சரி, லட்சுமி அப்படின்னாலே அஷ்டலட்சுமி அப்படின்னாலே ஒவ்வொரு லட்சுமி கிட்ட இருந்தும் நம்ம ஒவ்வொரு குணங்கள் கத்துக்கலாம். தைரியம், கல்வி, அறிவு, ஒழுக்கம் அப்படின்ட்டு ஒவ்வொரு லட்சுமி கிட்ட இருந்துமே நம்ம ஒவ்வொரு குணங்கள் கத்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
இல்ல.
பிடிக்கும், ஜஸ்ட் பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசானாதான் அதெல்லாம் கத்துப்பீங்க. Okay, super, thank you so much. ரொம்ப அழகா பேசுனீங்க. உங்க ஃபேமிலிக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பா ஒரு அன்பு பரிசு. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் மற்றும் Rainbow TV இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட 6th டேல அடுத்ததா நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு பாத்துடலாமா? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சவிதா.
சதீஷ்குமார்.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவங்க
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
Home maker. Okay,
நான் மெடிக்கல் ரெப்பாக இருக்கேங்க.
சூப்பர். சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம வீட்ல எத்தனை ஸ்டெப்ஸ்ல கொலு வச்சிருக்கீங்க? என்னென்ன கொலு பொம்மை எல்லாம் வச்சிருக்கீங்க?
நாங்கள் 5 ஸ்டெப்ஸ் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் முருகர், பிள்ளையார். செகண்ட் ஸ்டெப்ஸில் வந்து தசாவதாரம். மூணாவது ஸ்டெப்பில் அஷ்டலக்ஷ்மி. அப்புறம் நாலாவது கல்யாண செட்டு.
ஓகே,
அப்புறம் அஞ்சாவது வந்து குபேரர்.
இந்த அஞ்சாவது ஸ்டெப்ல ஒரு பொண்ணு ரொம்ப அழகா உட்கார்ந்துட்டு இருக்காங்களே,
அது வந்து
அது வந்து வளகாப்பு பண்ணுவாங்க இல்லையா, அந்த வளகாப்பு செட்டுங்க அது.
அப்போ
ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது.
அது இம்போர்ட்டட் செட்டு.
எங்கள்
அது கசின் வந்து இது பண்ணாங்க.
கசின்
என் பொண்ணு மாசமா இருக்கும்போது வளகாப்பும் போது பண்ணாங்க.
மாசமாக இருக்கும்போது வளகாப்புக்கு கிஃப்ட் பண்ணது அது.
Okay okay, nice. எங்க இருந்து இம்போர்ட் பண்ணாங்க?
அவங்க நெதர்லாண்ட்லேருந்து இருக்கு.
Okay, super. ஃபைனலா நம்ம பெருமாள்னு நினைக்கிறேன்.
பெருமாளை, ஆமாம், பெருமாளை வந்து தனியாக வச்சு புரட்டாசி மாதம்
ஓகே
புரட்டாசி மாதம் வேறு இல்லைங்களா, அதனால பெருமாளை இது பண்ணியிருக்கோங்க.
வந்ததுனால
ஓகே,
இந்த சைடு வந்து நாங்கள் பார்க்கு குழந்தைங்க என்ஜாய் பண்ணதுக்கு, வர குழந்தைங்களுக்கு என்ஜாய் பண்ணதுக்காக இது பண்ணியிருக்கோம்.
சின்ன பார்க்கு அதெல்லாம்
இது நாங்கள் கண்டினியூஸாக நாங்கள் எல்லா வருஷமும் வச்சுருக்கோங்க, ஒரே ஒரு வருஷத்தை தவிர்த்து.
இது வந்துட்டு எல்லாமே நீங்களே பண்ணதா இல்ல அவரும் ஹெல்ப் பண்ணாரா?
அவர் தான் ஃபுல்லாக,
அவருதான், நீங்க சப்போர்ட் தான் பண்ணிருக்கீங்க.
அவர் தான் ஃபுல்லாக சப்போர்ட். நாங்கள் எடுத்து தான் கொடுத்தோம், அவர் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே அவர் தான்.
Okay, super super. But நீங்க இவ்ளோ சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ஃபுல்லாவே நீங்க தான் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கனால தான் நீங்க பண்ணிருப்பீங்க.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க
எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் இதெல்லாம் பண்ணும்போது.
இது. பண்ணும்போது என்னுடைய ஸ்கூல் டேஸு இந்த இதெல்லாம் ஞாபகம் வருங்க. சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து சின்ன கிராமங்க. அப்போ வச்சிருக்கும் போது நாங்கள் ஒரு 10 பசங்க சேர்ந்துட்டு ஒவ்வொரு வீடா போய் கொலுக்கு சுண்டல்னு கேட்பாங்க. அவங்க அடுப்புல வேகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாட்டே வருங்க, ரைம்ஸா பாடிட்டு இருப்பாங்க.
ஓகே, அந்த பாட்டு இப்ப எங்களுக்காக பாடி காட்டுறீங்களா?
அது எனக்கு பாட இப்பெல்லாம் ஞாபகம் இல்லைங்க, ஏன்னா கிட்டத்தட்ட 40 இயர்ஸ்க்கு மேல ஆச்சுங்க.
ஓகே ஓகே, அந்த மெமரிஸ் எல்லாம் அப்படியே ரீகலெக்ட் ஆகுது.
அதனால அப்படியே அதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க முடியுங்க நாங்க பசங்கெல்லாம்.
ஓகே ஓகே, கொலுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிலேட்டிவ்ஸ் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நீங்களும் அவங்க வீட்டுக்கு போவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
ஆமா,
சோ நம்ம தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்ல இருந்து கூட வருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் ஆகும்?
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம்.
எல்லாரையும் ஹாப்பியா இருப்போங்க. எல்லா வீட்டையும் வர சொல்லிடுவோங்க நாங்க. அதே போல விஜயதசமி அன்னைக்கு ஸ்கூல் போற பசங்களுக்கு வந்து வாட்டர் பென்சிலு இதெல்லாம் கொடுப்போம்.
பசங்களுக்கெல்லாம் பென்சில் அதெல்லாம் வாங்கி கிஃப்ட் பண்ணுவோம்.
அது பிறகு வாட்டர் பாட்டில் கொடுத்து இது பண்ணுவோம். பசங்களை என்கரேஜ் பண்ணுவோம் படிக்கிறதுக்கு.
அப்புறம் இந்த
இதெல்லாமே பார்க்க மாட்டோங்க நாங்கள். எல்லா இவங்களையும் கூப்பிட்டுருவோங்க.
எல்லா கேஷ்
எல்லா மக்களும் எங்களுடைய மக்கள். அதனால எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்துருவாங்க,
இது ஒரு நல்ல விஷயம், எந்த பாகுபாடுமே இல்லாம
இல்லாமல்
எல்லாமே பண்ணிடுவாங்க.
எல்லாரையும் கூப்பிடுறது.
எப்பவுமேங்க. எப்பவுமே இந்த ஏரியாவில் உள்ளவங்க, நான் ஒரு முன்னால வாடகை வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி தாங்க. அந்த ஏரியா விட்டு நாங்கள் போறோம்னா அந்த ஏரியா மக்கள் வந்து வருத்தப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணியிருப்போங்க.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். GRT jewellers visit பண்ணிருக்கீங்களா?
ஆமா, நிறைய இருக்குங்க, பில்லு எல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க.
ஜிஆர்டில தான் வாங்குவோம் நாங்கள்.
ஜிஆர்டியில் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
என் கல்யாண காலத்துலேருந்தே ஜிஆர்டி தான்.
ஓகே, இப்போ ஜிஆர்டில நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. என்னென்ன ஆஃபர்னு அப்படியே பாத்துடலாமா? நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இப்போ தீபாவளி அதிரடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு கிராம் தங்கத்துக்குமே 100 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இது எல்லாமே சூப்பர் டூப்பர் அதிரடி ஆஃபர் இல்லையா? இந்த ஆஃபர் தவிர இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் நம்ம ஜிஆர்டில போயிட்டு இருக்கு. சோ குயிக்கா நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணி எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களுக்காக ஒரு சிறப்பு கிஃப்ட். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் மற்றும் Rainbow TV இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட 6th டேல அடுத்ததா யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
உஷா நாராயணசாமி, இவர் நாராயணசாமி, ரெண்டு பேருமே ரிட்டையர்டு
நாராயணசாமி, ரெண்டு பேருமே ரிட்டையர்ட் பேங்கர்ஸ்.
பேங்கர்ஸ்.
ஓகே, சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம வீட்ல என்னென்ன கொலு பொம்மையெல்லாம் வச்சிருக்கீங்க? நான் ஆல்ரெடி பார்த்து ரொம்ப அழகா இருக்கு, அது எங்களுக்காக நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க.
வழக்கம் போல் மேலே பெரிய பொம்மைகள்லாம் வச்சுருக்குப்பா. பிள்ளையார் பொம்மையிலேருந்து அனுமார் இதுலேருந்து வரிசையாக பாலா திரிபுர சுந்தரின்னு எல்லாம். ரெண்டு அடுத்த படியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சின்னதாக தான் வச்சுருக்கேன் இப்போது. ரெண்டாவது நடுப்படியில் பார்த்தீங்கன்னா கலசம், கலசத்தோட பக்கத்தில் லக்ஷ்மி, அதே மாதிரி நாராயணர், எல்லாருமே பாண்டுரங்கர் அப்படின்னு வச்சுருக்கோம். கீழே செட்டியார் கடை, மற்ற சின்ன சின்ன விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே வச்சுருக்கோம் நாங்கள். அதனால் என்ன முடியுதோ அதை அந்த அளவுக்கு சின்னதாக வச்சுருக்கோம்.
ஓகே, அங்க தலையாட்டி பொம்மை ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த ஸ்டோன்ஸ்
தஞ்சாவூர் பொம்மை
தஞ்சாவூர் பொம்மை.
எல்லாம் வச்சு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்கு கீழே அந்த குட்டி குட்டி பார்பி டால்ஸ் சாரி கட்டியிருக்க மாதிரியா இருக்க மாதிரியான பொம்மையெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. யார் சூஸ் பண்ணுவாங்க இந்த பொம்மையெல்லாம்? நீங்க தானா இல்ல அவரா?
இல்லை, அவங்க தான் வீட்டில் தான், அவங்க தான் காசு அவங்க கூட்டிட்டு போகிறதோட ரோல் முடிஞ்சது, அவங்க சூஸ் பண்ணிக்குவாங்க.
நான் தான், நான் வரேன், எல்லாமே நான் தான்
நான் கூட்டிட்டு போவேன் கிடையாது, அவங்க என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணிடுவாங்க.
அவங்க சூஸ் பண்றதா?
அது சூஸ் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா என்னோட எங்கள் அம்மா வந்து இதில் நிறைய பொம்மை, மேலே இருக்கிற இந்த பெரிய பொம்மை இதெல்லாம் அவங்க வீட்டிலேருந்து மதுரையிலேருந்து வாங்கி கொண்டு. நான் நேட்டிவ் ஆஃப் மதுரை, அதனால் மதுரையில்.
ஓகே, நீங்க எவ்வளவு சப்போர்ட்டிவா உங்களுக்கு இந்த விஷயத்துல? ஏன்னா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணோம், இவ்ளோ ஒர்க் இருக்கு.
எல்லாம் ஆமாம், என்னால் முடிஞ்ச ஃபுல் சப்போர்ட்டை பண்ணி கொடுத்துருவேன். பாக்கி பூஜையை வந்து மற்ற ரொட்டீன் பூஜையை இதெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க.
கொலு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, அப்புறம் திரும்ப டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
முடியாது, அவர் இல்லைன்னா முடியாது, அவரோட ஹெல்ப் இல்லைன்னா முடியாது.
டெய்லி பூஜையெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க.
அதனால
கொலு அப்படின்னாலே ஒரு get together, friends and family members நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்மளும் அவங்க வீட்டுக்கு போவோம். இது எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? இத பத்தி சொல்றீங்களா? எவ்வளோ ஹாப்பியா இருக்கும் உங்களுக்கு அது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். It is an occasion for a get together. Friends எல்லாருமே நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருவோம், எல்லாரும் வருவாங்க. அவங்கவுங்க கன்வீனியன்ட் டயத்தில் வந்து வெத்தலை பாக்கு வாங்கிட்டு இது பண்ணிட்டு ரெண்டு பாட்டு பாடிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து இங்கே ஈவினிங் நாங்கள் இருந்தாகணுங்கிறதுனால நாங்கள் போகிறதுனா மத்தியான டயத்தில் போயிட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வீடுகளுக்கு, குழு வச்சிருக்க வீடுகளை அவங்க கூப்பிடுவாங்க, எங்களை இன்வைட் பண்ணுறவங்க வீட்டுக்கெல்லாம் நாங்கள் மதியம் போயிட்டு சாயந்தரத்துக்குள்ளே இங்கே வந்துடுவோம், ரிட்டர்ன் ஆகிடுவோம்.
இது எல்லாத்தையும் தாண்டி இது பாரம்பரியமா பண்றது.
Okay, nice.
25 வருஷமா நான் வச்சுட்டு வரேன். என்ன எங்க வீட்டில் வருஷக்கணக்காக வச்சுட்டு வராங்க, அதை அப்படியே எடுத்துட்டு நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த நம்ம பாரம்பரியத்தையும் விடக்கூடாது, நம்மளுடைய சனாதனத்தையும் விட்டுருக்கக்கூடாது. ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay, nice. GRT jewellers visit பண்ணிருக்கீங்களா?
ஓகேம்மா, வந்துருக்கோம்.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
கலெக்ஷன்ஸ் ஜிஆர்டியில் வாங்கினதுன்னா ஒரே ஒரு தடவை நான் போயிருக்கேன். நான் ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும் வாங்கினேன், 2 தோடு வாங்கியிருக்கேன்.
ஓகே, இப்போ நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல தீபாவளி அதிரடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேரட்டுக்கு 25 கிராம்ஸ் ஆஃப் சில்வர் இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல அன்கட் டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது 2 கிராம் வரைக்கும் உங்களுக்கு வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல பிளாட்டினம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்கா நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணி எல்லா ஆஃபரையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இவ்வளோ அழகா கொலு வச்சனால உங்களுக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பா ஒரு அன்பு பரிசு.
GRT jewellers மற்றும் Rainbow TV இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட 6th டேல அடுத்ததா யார் வீட்டுக்கு வந்திருக்கோம், என்னென்ன கொலு பொம்மையெல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே.
நான் விஜயா சத்யநாராயணன். எங்கள் வீட்டில் அவர் ராகவேந்திரா கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்காரு, அர்ச்சகராக இருக்காரு. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
நான் உஷா. நான் இவாட்டில் கொலுன்னு கூப்பிட்டுருந்தாங்க, வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ரொம்ப அழகா வச்சிருக்காங்க.
நான் வந்து ரேவதி, அஸ் யூஷுவல் அவர்களை கூப்பிட்டுருந்தாங்க, வத்தல பாக்கு வாக்க வந்திருக்கோம்.
ஓகே, சொல்லுங்க. கொலு அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு செலிப்ரேஷன். நீங்க வந்திருக்கிறத பத்தி நான் சொல்றேன். கெட் டுகெதரா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ற ஒரு விஷயம் எவ்வளவு ஹாப்பியா இருக்காது உங்களுக்கு?
ரொம்ப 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 happy. 9 days full enjoyment, full பட்டு புடவை, தலை நிறையா பூ, வத்தல பாக்கு, வாய் நிறைய வளையல் எல்லாம் எல்லாம் மங்களகரமா இருப்போம்.
வளையல்,
எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம். ஈவினிங் 6 o'clock பேக்கை தூக்கிண்டு வத்தல பாக்கு பையெல்லாம் போட்டுட்டு will start. அதுதான் சுண்டல்.
You talk about Navaratri Golu.
Let yes,
நீங்க சொல்லுங்க, எவ்வளவு ஹாப்பியா இருக்குன்னு சொல்லுங்க அதை பத்தி.
நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். தினம் ஈவினிங் ஆனா யார் யார் எல்லாரும் கூப்பிட்டுருக்கிற வாத்துக்கெல்லாம் எப்ப போலாம் அப்படின்னு சொல்லிட்டு
என்ன
இதுல கலர்ஸ் இருக்கு. இந்த இன்னைக்கு இந்த சாரி இந்த இதுன்ட்டு பிரசாதமும் இன்னைக்கு இந்த பிரசாதம் பண்ணணும் அதுன்னு ஒரு இது இருக்கு, நியமம் இருக்கு. அது மாதிரி பண்ணது. இதுல ஒரு ஃபேமிலி கேதரிங். அப்புறம் இந்த 1 இயர்க்குள்ளதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திருப்பியும் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்காதவாளெல்லாம் பார்ப்போம். Will be very happy.
Okay, நீங்க சொல்லுங்க, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் கொலு கிராண்டா செலிப்ரேட் பண்றோமா இல்ல எப்படி?
தமிழ்நாடுல தான் the first number 1 is Tamil Nadu, then comes Karnataka. அவ்வளோதான். மிச்சம் எல்லாம் கொலுவெல்லாம் கிடையாது, நார்த்ல எல்லாம் கிடையாது, கொலுவே கிடையாது.
நார்த் அதுல எல்லாம் கிடையாது.
இது ஆந்திரால வந்து இதுல வைப்பா, சங்கராந்தியில 3 நாள் வைப்பா. அப்புறம் பெங்கால் எல்லாம் இது காளி துர்கா மாதாவை வந்து இன்னிலேருந்து கொண்டாடுவா. 6th டேலேருந்து 6th 7th 8th 9th 10th டே கொண்டாடி 11th டே இன்னைக்கு இதுல விசர்ஜன் பண்ணிடுவா ஒரு டேங்க்ல. அவ்வளோதான். நம்ம we enjoy. அவெல்லாம் இன்னைக்கு அம்பால தண்ணியில போறதா தே சாரோ ஃபுல்லா இருப்பா இன்னைக்கு ஃபுல்லா. அதுதான்.
நீங்க சொல்லுங்க, இவ்ளோ பெரிய செட்டப் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ஏன்னா மேல அவ்வளோ பெரிய ஸ்டெப்ஸ், மேல ரொம்ப ஹைட்டா இருக்கு.
எங்களுக்கு இல்ல, அது ஒரு குஷினால எங்களுக்கு கஷ்டமே தெரியல.
தெரியல.
அது எப்போ வருது வர்றது, நவராத்திரி எப்போ வருதுன்னு காத்திருந்தோம். அது வந்ததும் பையன் கொஞ்சம் செல்ஃப் மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டான். ஆனால் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து கொழு, அது கொழு வைக்கிறப்ப ஒரு ஆனந்தத்துல எங்களுக்கு கஷ்டமே தெரியல.
ஓகே, நவராத்திரியில வந்து நிறைய அந்த ஹெல்தியான ஃபுட் எல்லாம் எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
நல்லா இருந்தது.
அந்த சுண்டலா இருக்கட்டும்.
ஆமா ஆமா, தானியங்கள் தானியங்கள் தானிய வகைகள், பயிர்கள்லாம், கொண்ட கடலை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி வெள்ளை கொத்துக்கடலை, அந்த மாதிரி கொள்ளு, இந்த மாதிரி எல்லாம் செய்து கொடுத்தோம்னா உடலுக்கு எல்லாருக்குமே ஆரோக்கியமா இருக்கும். அதனால அது இந்த 10 டேஸ் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் செய்து எல்லாருக்கும் பச்சை
I think நம்ம நவராத்திரி செலிப்ரேட் பண்ணாலே நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா கிடைக்கும். ஆமா கிடைக்கும்.
செல்வம்ல இருந்து படிப்புல இருந்து ஃபுட்டுல இருந்து எல்லாமே ஹாப்பினஸ்.
ஆனந்தமா. ஆமா, ஹாப்பியா இருக்கும்.
எஸ்,
Okay, thank you so.
Second thing வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலர் இருக்கு.
இன்னைக்கு என்ன கலர்?
இன்னைக்கு வந்து grey colour. She is representing grey colour. ஆமா, இன்னைக்கு கிரே கலர் கட்டிக்கணும். அதுக்கு ஒரு ராகம் ஒன்று உண்டு. அந்தந்த ராகம் அன்னைக்கு அன்னைக்கு ராகம் பாடுவாங்க. அந்த பர்டிகுலர் கோலம் போடணும், பர்டிகுலர் பிரசாதம் பண்ணணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று இருக்கு. I don't remember, but அதே ரூல் இருக்கு.
ஓகே, நீங்க யாராவது பாட்டு பாடுவீங்களா?
பாடுவாங்க, பாடுங்க.
சடனா இப்பதானம்மா பாடினேன், இப்பதான் பாடினேன்.
பாடுங்க, அழகா பேசுறீங்க, பாடுங்க.
ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஆகமவேத கலாமய ரூபிணி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோஹரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
ரொம்ப ரொம்ப நன்றி, அழகா பாடுனீங்க. உங்களுக்காக GRT jewellers சார்பா ஒரு அன்பு பரிசு.
நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இப்போ தீபாவளி அதிரடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு கிராம் தங்கத்துக்கும் 100 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு கேரட்டுக்கு 25 கிராம்ஸ் ஆஃப் சில்வர் இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவே நீங்க அன்கட் டைமண்ட் நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ணா 2 கிராம் வரைக்கும் வெள்ளி இலவசமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க பிளாட்டினம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே சூப்பர் டூப்பர் அதிரடி ஆஃபர் இல்லையா? ஸோ குயிக்கா மிஸ் பண்ணாம நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணி எல்லா ஆஃபரையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நவராத்திரி செலிப்ரேஷனோட 6th டே ரொம்பவே பிரம்மாண்டமா ரொம்ப அழகா நிறைய கொலு பொம்மைகள் நம்ம பார்த்திருப்போம். நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சிருப்போம். இதே மாதிரி நான் உங்களை நாளைக்கு கொலுவோட 7th டேல வந்து பாக்குறேன். அது வரைக்கும் டாடா பை, see you.